பாண்டியம்மா வந்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டு நைட்டு எல்லோரும் தூங்குறாங்களான்னு செக் பண்ணிவிட்டு போயிட்டு ஸ்டோர் ரூமில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு நோண்டிக்கிட்டு தேடிட்டு இருக்காங்க ஃபோட்டோவை. அப்போ கரெக்டாக ஏதோ சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு எலியாக இருக்குமோன்னு நினச்சி சண்முகத்தை எழுப்புறாங்க. ஐயோ எலி குழந்தைய வந்துட்டு அந்த பால் வாசனைக்கு ஏதாவது பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம போய் எலியை முதல்ல பிடிக்கலாம் வா அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்டோர் ரூம் கரெக்டாக கட்டை எடுத்துகிட்டு போனால் பாண்டியம்மா இருக்காங்க. நீ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க உடனே ஜாதகத்தை முதலே பார்த்துறாங்க. அவங்க கனியோட ஜாதகத்தை தான் தேடி எடுத்து மறைச்சி வச்சுக்கிறாங்க. நான் வந்து தலைவலிக்கு மருந்து தேடுறதுக்காக வந்தேன், ஒன்று கூட கிடைக்கவே இல்லை தைலங்கிலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்கிட்ட கேட்க வேண்டியதானே, இரு நான் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உடனே வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ஒரு மாதிரி நடந்து போகிறத பார்த்து சண்முகம் டவுட் படுறாரு. எனக்கு வயிறும் வலிக்குதா தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. மறுநாள் காலையில் ரத்னா வராங்க. ரத்னாவும் அறிவும் சந்தோஷமாக வந்தாங்க. பாண்டியை பார்த்து பாண்டியம்மாவை பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டு, இந்த அம்மா எதுக்கு இங்கே இருக்குது, முதல்ல வீட்டை விட்டு அமுச்சு வைக்கங்க, நீ எதுக்கு நான் வீட்டுக்குள்ளே சேர்த்தேன்னு கேட்க, ஏதோ அவங்க அண்ணன் அடித்து துரத்தி விட்டுட்டாரா அதனால தான் சரியானவொன்னே போயிடும் விடு, நீ எதுவும் கண்டுக்காதன்னு சொல்கிறாங்க. அது கண்ணை பாருங்க குள்ளி கண்ணாக இருக்குது, இது நுழைஞ்ச வீடு சரி இருக்காது, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போகுது, அவரை கூட ஒரு விதத்தில் நம்பிடலாம், இதை நம்ப முடியாதுன்னு ரத்னா சொல்ல, விடு விடு ரெண்டு நாளைக்கு தானே பார்த்துக்குறோம் நாங்கள், நீ கவலைப்படாத வா அப்படின்ற மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பாண்டியம்மா எப்படியாவது இங்கேருந்து நம்ம அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. பரணி கிட்ட வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி மனசு சரியில்லை, என் தம்பி இப்படி பண்ணதுலேருந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பு மாதிரி பரணி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்களும் அதை உண்மைன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் பாண்டியம்மா வந்துட்டு ஒரு ஒரு கெட்ட சா ஒரு ஆள் மாதிரி இருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு மந்திரவாதி மாதிரி இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஜாதகத்தை கனியோட ஃபோட்டோ கொடுக்குறாங்க. சர்வ லட்சணம் பொருந்திய பொண்ணாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. ஜாதகமும் வாங்கிடுறாங்க. அப்புறம் ஒரு பெரிய ஆள், ஒரு அரசியல்வாதி மாதிரி ஒரு ஆள் வரான். அவன் பொண்டாட்டியோட ஐயா வந்துட்டு இந்த பொண்ணு கன்னி கழியாத பொண்ணுக்கு வந்துட்டு தாலி கட்டினா வந்துட்டு கண்டிப்பாக அவர் வந்துட்டு சிஎம்மாக கூட ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், ஒரு நிதி அமைச்சர் அந்த மாதிரி ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்புறம் வந்துட்டு இந்த பொண்ணு தான் இந்த ஜாதகம் பொருந்திருக்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கனியோட ஃபோட்டோ காமிக்கிறாங்க. பரவாயில்லையே நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க பொண்டாட்டியும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இது யார் சொந்தக்காரான்னு கேட்க, ஆமாம்மா சொந்தக்கார் தான், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் பாண்டியம்மாவுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இன்னும் தேவைன்னா கூட கொடுக்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே பாண்டியம்மா சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. இதுக்காண்டி சண்முகத்துக்கு தெரிஞ்சால் பாண்டியம்மா ஒரே கதம் பண்ணிடுவார். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.